Radhe Krishna. Jai Bolo Radha Rani ki Jai. Jai Bolo Sri Krishna Kanhaiya Lal ki Jai. Jai Bolo Jadu Mandal ki Jai. Jai Bolo Yamuna Maiya ki Jai. Jai Bolo Vrindavan Dham ki Jai. Jai Bolo Aaj ki Anand ki Jai. அழகான பிருந்தாவனம், இன்னைக்கு ஜோரான மாட்டுப் பொங்கல். இன்னைக்கு பகவான் அப்படி ஒரு பாக்கியத்தை கொடுத்துருக்கான். ரொம்ப ஆனந்தமா அழகா நம்முடைய சந்த் ஞானேஸ்வர் மகாராஜ் எந்த அழகான தூண்ல சாஞ்சுண்டு ஜம்முன்னு ஞானேஸ்வர் எல்லாம் சொன்னாரோ அந்த பேஸ்கம்ப் நெவாசா அந்த தரிசனம் பண்ணிட்டு அழகா உட்கார்ந்து இந்த வைபவத்தை சொல்லிட்டு இருக்கேன். ஞானேஸ்வர் மகாராஜ் மௌலி எத்தனை அழகான ஒரு அவதாரம். ஒரு செத்து போனவரை எழுப்பினவர் ஞானேஸ்வர். அவர்தான் ரொம்ப அழகா ஞானேஸ்வரர் சொல்ல சொல்ல ஞானேஸ்வரிய எழுதினார். அதாவது செத்து போய் பொழைச்சி எழுந்தா கூட குரு கைங்கரியத்திற்காக எழுந்த ஒருத்தர். அதுக்கு முன்னாடி அவருக்கு ஞானேஸ்வரர்லாம் தெரியாது. ஆனா புனர்ஜென்மா குருவினாலே கிடைச்சதுனாலே அவ்வளவு தூரம் குரு மேல அபிமானத்தோட தன்னுடைய இரண்டாவது வாழ்க்கை புனர்ஜன்ம வாழ்க்கையை ஞானேஸ்வரருடைய ஞானேஸ்வரி எழுதுவதற்காகவே அர்ப்பணம் பண்ணவர். அவ்வளவு அழகா அதை பார்த்துட்டு சத்ரபதி சம்பாஜி நகர்ல உட்கார்ந்துன்னு இந்த விஷயத்தை சொல்றேன். சத்ரபதி சம்பாஜி, அதாவது நாம ராமதாசர் முடிச்சாலும் ராமதாசர் நம்மளை விட, ஏன்னா சஜ்ஜன்கட்ல சமர்த்த ராமதாசருடைய அந்த சமாதி, அவருடைய அந்த ராமனுக்கான கோவில், இது எல்லாம் நிர்மாணம் பண்ணது சத்ரபதி சம்பாஜி மகாராஜா. அவுரங்காபாத் அப்படின்ற அந்த பெயர் இப்பொழுது சத்ரபதி சம்பாஜி நகர் அப்படின்னு தான் சொல்றது. அது என்னன்னா, எங்களுக்கு வந்த டிரைவர் சொன்னோம் சத்ரபதி சம்பாஜி நகர் அப்படின்னு ரொம்ப பெருமை. அதாவது அதெல்லாம் இதே ஒரு மகாராஷ்டிரியன் தான். ஆனா அவுரங்காபாத் அப்படின்னு சொல்ல மாட்டேங்கன்னா சத்ரபதி சம்பாஜி நகர் அப்படின்னு சொல்றதுதான் அவனுக்கு அந்த பெருமை. சின்ன பையன் தான், சந்தோஷமா இருந்து பார்க்கறதுக்கு. அந்த ஹிந்துத்வா எல்லாத்துக்கும் ஒரே காரணம் சமர்த்த ராமதாசர் அவர்தான். சந்தோஷமா இருக்கு ராமதாசருடைய கிருபை எப்படியெல்லாம் சுத்தி சுத்தி அனுகிரகம் பண்றது அப்படின்னு. ஏன்னா போன வருஷம் டிசம்பர் கடைசியில, போன வருஷம்னா 2023, போன வருஷம் முந்தின வருஷம் அப்படி சொல்லட்டுமா? ஆமா, டிசம்பர் 25ல 31க்குள்ள சமர்த்த ராமதாசருடைய ஜாம்ப் பார்க்கணும்னு வந்தேன். கரெக்டா முடிஞ்சு ஒரு வருஷம் ஆயிடுத்து. சமர்த்த ராமதாசர் வைபவம் முடிச்சாச்சு. திரும்பியும் அவருடையதான அந்த ஆசீர்வாதம் அவருடைய ஏரியாக்குள்ளேயே திரும்பியும் அழகாக வந்திருக்கேன். எல்லாம் அவருடைய நிர்ஹேத்துக்க கிருபை. அதுல இன்னைக்கு ஜாடு மண்டல் நம்ம நிறைய சொல்லிட்டு இருந்தேன். ஜாடு மண்டல்ல எப்படி ஷாமானந்த பிரபு ராதிகாவினுடைய தங்கச் சலங்கையை கண்டெடுத்தார் அப்படின்னு. லலிதா குண்டு, விஷாகா குண்டு, இதெல்லாமே நிதிவன் சேவா குண்ட் இங்கதான் இருக்கு. சரியா? எல்லாமே பக்கத்துல பக்கத்துல தான். லலிதாவுக்காக உண்டாக்கினது, ராதிகாவுக்காக உண்டாக்கினது. விஷாகா குண்டு தான் நிதிவனம், லலிதா குண்டு சேவா குஞ்சு அப்படின்னு சொல்றதும் உண்டு. சில பேர் இல்ல இல்ல அதுதான் லலிதா குண்ட், இதுதான் விஷாகா குண்ட் அப்படின்னு சொல்றதும் உண்டு. ரெண்டுமே உண்டு. எல்லாமே ஒரே ஜாடு மண்டல் தான். அப்ப ஷாமானந்த பிரபுவுக்கு தங்கச் சலங்கையும் கிடைச்சது, நூப்புற திலகமும் கிடைச்சது, ராதாராணியுடைய ஆசீர்வாதமும் கிடைச்சது. ராதாராணி தன்னுடைய ஹிருதயத்துல தனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கக்கூடிய ஷாமசுந்தர மூர்த்தியையும் கொடுத்துட்டா. அதாவது இந்த ராசமண்டலத்தை ஸ்ரத்தையோட பெருக்கின பாக்கியம். என்ன கைங்கரியம் கிடைச்சாலும் குரு சொல்லியாச்சுன்னா ரொம்ப சின்சியரா பண்ணுங்க. அது ஆபீஸ் வேலையா, அதுவும் குரு கைங்கரியம். எப்பவும் சொல்றேன் பகவானுக்காக பண்ணுவோம். இன்னைக்கு சொல்றேன், குரு கைங்கரியமாக உங்க ஆபீஸ் வேலையை பண்ணி பாருங்க, வித்தியாசம் தெரியும். நான் குரு அந்த வேலையை கொடுத்துருக்கார், அந்த வேலையை சரி குரு அந்த வேலையை கொடுக்கல, ஓகே, பகவான் அந்த வேலையை கொடுத்துருக்கான். அதுல ஒரு சின்சியாரிட்டி எப்படி இருக்கணும்னு குரு சொல்லி தரதுனால அந்த மரியாதையை நீங்க பண்ணணும்.
நீங்க சம்பாதிக்கிற சம்பாத்தியம் சத் விஷயங்கள் உபயோகமாகறதுக்கும், குடும்பத்தை பரிபாலனம் பண்றதுக்கும், யாத்திரை போகிறதுக்கும், உங்க எதிர்காலத்திற்கான சேமிப்பாகவும், உங்க குடும்பத்துக்கு வேண்டியதான விஷயங்களை நடத்தி கொள்வதற்காகவும், அழகாக குருவுக்கு தட்சணை கொடுப்பதற்காகவும் உபயோகமாகட்டும். அதனால ஆஃபீஸ் வேலையா தலையெழுத்தேன் பண்ண, எதையுமே தலையெழுத்தேன் பண்ணவே கூடாது. எனக்கு அது பிடிக்கவே பிடிக்காது. தலையெழுத்தேன் நடக்கிறது, தலையெழுத்தேன் பல் தேய்க்கிறது, தலையெழுத்தேன் குளிக்கிறது, தலையெழுத்தேன்னு பேசுறது, தலையெழுத்தேன் ஸ்லோகம் சொல்றது. தலையெழுத்துன்னா உடனே அது சரி பண்ணணும் அப்படின்னு கூடாது. அதாவது ரொம்ப ரசிச்சு அதை ஒரு உற்சாகம் எப்பொழுதுமே இருக்கணும். குழந்தைகள் தலையெழுத்துன்னு விளையாடாது என்ன, அவ்வளோதான் நான் சொல்லுவேன் எப்பவுமே. என்னைக்காவது சரி கடனே விளையாடி தொலையணுமே அப்படின்னு குழந்தைகள் விளையாடுமா அப்படின்னா நிச்சயமா இல்லை. ரொம்ப ஆசையா ரொம்ப உற்சாகமா விளையாடும். அந்த மாதிரி கைங்கரியம் பண்ணணும். அந்த மாதிரி கைங்கரியம் பண்ணதுனாலே துக்கி கிருஷ்ணதாஸ், துக்கி பேரே மாறி போயிடுது, ஷியாமானந்தா அப்படின்னு. அவ்வளவு சிரேஷ்டம். இது எல்லாமே நான் சொன்னேன் இல்லையா, இம்லி தலா, அப்புறமா நம்ம ஸ்ருங்கார்வாட் எல்லாம் பக்கத்து பக்கத்து எல்லாம் ஒரே ராச மண்டலம், ஜாடு மண்டல் தான். அப்ப இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா ஸ்ருங்கார் பக்கத்துல ஜாடு மண்டல் அப்படின்னு ஒரு சின்ன ஒரு இடம், ஒரு ஆசிரமம் இருக்கு. ஷியாமானந்த பிரபு அவரோட வாழலாம் அங்க இருந்துட்டு இருக்கான். அந்த இடத்துல எந்த காலகட்டம்னு சரியா தெரியல, ஆனா அந்த இடத்துல ஒரு வயசான ஸ்திரீ வாழ்ந்துட்டு இருந்திருக்கா. பிருந்தாவனத்துல தான் அவளுடைய வாழ்க்கை. அது ஒரு பாக்கியம் தானே, ரைட்? அப்ப அந்த பிருந்தாவனத்துல அவளுக்கு அழகான அந்த வாழ்க்கை, அதுல ஜோரா நித்தியம் அந்த ஜாடு மண்டல பெருக்கிறது. மற்ற சமயங்கள்ல அழகா அவள் வந்து அங்க ஒரு எந்திரம் அரைச்சு மாவரைச்சு கொடுத்துண்டு அதுல என்ன பைசா கிடைக்கிறதோ அதை கொண்டு ஒரு வாழ்க்கை.
அது ஜாடுமண்டல் பெருக்கிறது கைங்கரியம், வாழ்க்கையுடைய பிழைப்புக்காக எந்திரம் அரைக்கிறதுன்னு ஒரு கர்மா. ஸ்ரத்தையோட பண்றா. ஐயோ என் தலையெழுத்து இந்த மாதிரி நான் இந்த விஷயங்கள்லாம் பண்ண வேண்டியிருக்கே, எனக்கு யார் இருக்கா பார்த்துக்கிறதுக்கு அப்படின்லாம் புலம்பலோ கவலையோ எதுவுமே இல்லை. பகவான் தெம்பு கொடுத்துருக்கான், அழகா ஒரு வாழ்க்கையை கொடுத்துருக்கான், கை கால்களை கொடுத்துருக்கான். அரைக்கிறதுக்கு ஒரு எந்திரம், அந்த காலத்து எந்திரம்னு சொல்லுவான். இந்த நாங்கள்லாம் சின்ன வயசுல அதில் அரிசி எல்லாம் போட்டு அரைச்சிருக்கோம். நல்லா கல் இருக்கும், மேலே ஒரு கல், கீழே ஒரு கல், நடுவில் சின்னதாக ஒரு ஓட்டை இருக்கும். அது வழியாக அப்படியே அந்த அரிசியையோ கோதுமையோ போடணும். அதுக்கப்புறம் அந்த ஓரத்தில் ஒரு சின்ன ஒரு கட்டை அடித்து வச்சிருப்பா. அந்த கட்டையை வச்சு அப்படியே பிடிச்சி இப்படி சுற்றணும். அது வந்து ஆன்டி கிளாக் வைஸ், அதாவது கடிகார முள் வந்து எப்பொழுது வருமா வலப்பக்கமாக அப்படி சுத்தம் இல்லையா, இது இடப்பக்கமாக ரிவர்ஸில் சுத்தணும். ஆன்டி கிளாக் வைஸ்னு பேர். அப்படி சுற்றும்பொழுது அது அரையும். நாங்கள்லாம் எங்கெல்லாம் விளையாட்டது, சார் வாங்கடா சுத்துங்கடா அப்படின்வா. ஆனால் எங்கள் பாட்டிகள்லாம் இருக்கும்போது நாங்கள் பாட சுற்றி கீழே பேப்பர் வச்சு அதில் அந்த கல்லை தூக்கி வச்சு அது மேலே அப்படியே அரைச்சா அந்த நன்னா மாவு வரும். அப்புறம் அதை கொண்டு அழகாக வீட்டில் டிஃபன்லாம் பண்ணுவாள். அந்த மாதிரி ஒரு எந்திரம். நீங்கள் மனசு நினைச்ச மாதிரி தான் பாண்டுரங்கன் ஜனாபாய், ஜனாபாய் அந்த எந்திரம் அரைக்கும் பொழுது பாண்டுரங்கன் அவளோட உக்காந்துண்டு எந்திரம் அரைச்சான் அப்படின்னு பண்டரீநாதனுடைய வைபவத்துல காண கிடைக்கிறது. அதே மாதிரி இவள் இந்த வயசான பாட்டி, சரி எந்திரம் இருக்கு, கையில தெம்பு இருக்கு, ஆனந்தமா அரைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஜம்முன்னு அரைக்கிறா. எப்பொழுதும் பகவன் நாமத்தை சொல்லிண்டு ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஆனால் அந்த இடத்துல எல்லாம் சைத்தன்ய மகாபிரபுடைய சிஷ்யர்கள் தான் இருந்தா, கோஸ்வாமிகள் தான். ஸோ அவெல்லாம் எப்பொழுதுமே இந்த மாதிரி மகாமந்திரம் சொல்லிட்டு தான் எல்லாம் ஜபிப்பார்கள், பண்ணிடுவார்கள். அதனால அதுதான் ஜபிச்சிருக்கணும், வாய்ப்புகள் அதிகம் அங்கே உண்டு. ஆனால் சைத்தன்ய மகாபிரபு காலத்துக்கு முன்னாடிலாம் பெருசாக அந்த இடத்துல யாருக்கும் தெரியாது. அப்ப அதை சொல்லிட்டு அப்படி அந்த வயசான ஸ்திரீ அரைப்பா, யார் யாருக்கும் அரைச்சி கொடுப்பா, அது பைசா கிடைக்கும். அதை கொண்டு ஒரு வாழ்க்கை, சிம்பிளான வாழ்க்கை. அந்த கல் பக்கத்துலேயே படுத்துப்பா, கலப்பா இருக்கும்பொழுது படுத்துப்பா. திருப்பி எப்போ தோன்ற கொஞ்சம் முழிப்பு வர, வயசாயிடுச்சுன்னா இந்த தூக்கம் எல்லாம் மாறுபடும் இல்லையா?
அப்ப அந்த கொஞ்சம் தூங்குவா, ரொம்ப கலப்பா இருந்தா தூங்கிப்பா. திருப்பி எப்போ முழிப்படுறதோ உடனே உட்காந்து பகவன் நாமத்தை சொல்லிட்டு இப்படி அரைப்பா. அதுக்கு அவளுக்கு வந்து ராத்திரி பகல் சந்தியா வேலை அப்படிலாம் பார்க்க மாட்டா. உடம்புல தெம்பு இருக்கா சரி அரைப்போம், கலப்பா இருக்கா சரி படுத்துப்போம். அதாவது ஒவ்வொரு வயசுக்கு உடம்புல ஒவ்வொரு விதமா மாறுதல் வரும், புரியுதா? அதை அக்செப்ட் பண்ணிக்கணும். இப்ப டீனேஜ் வர்றதுக்கு முன்னாடி உடம்பு ஒரு விதமா இருக்கும், டீனேஜ்க்கு அப்புறமா உடம்புல மாறுதல்கள் உண்டாகும். அப்புறமா 30 வயசுக்கு அப்புறமா உடம்புல வேற மாதிரி மாறுதல்கள் உண்டாகும். கல்யாணம், மனைவி, குழந்தை அப்படி இருந்தால் அதுல ஒரு மாறுதல் உண்டாகும். பிரம்மசாரியாவே இருந்தாலும் கூட ஒவ்வொரு ஏஜுக்கும் உடம்புல மாறுதல் உண்டாகும். 40 வயசு, ஒவ்வொரு 10 வயசுக்கும் உடம்புல மாறுதல் கண்ணெதிர்க்க உண்டாகும். 40ல ஒரு விதமா, 50ல ஒரு விதமா, 60ல ஒரு விதமா, 70ல ஒரு விதமா. நீ எந்த வயசுல இருந்தாலும் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்ளணும். சாப்பிட்ற சாப்பாடை ஸ்ரத்தையோட சாப்பிடணும். பகவத் பிரசாதமா பாவிச்சுண்டு சாப்பிடணும். பகவானுக்கு நிவேதனம் பண்ணிட்டு சாப்பிடணும். உடம்பு நன்னா இருக்கும் பொழுது சம்பாதிக்கணும், குடும்பத்தை பார்த்துக்கணும், தன்னுடைய ஹெல்த்தை பார்த்துக்கணும், யாத்திரை போகணும். இந்த 20லிருந்து சாதாரணமாக சொல்ல 30லிருந்து 50, இப்பெல்லாம் சொல்றேன் 20லிருந்து 60, 70, அதாவது அந்த வயசுல தான் படிக்கணும், பெரிய வேலைக்கு போகணும், கை நிறைய சம்பாதிக்கணும், அப்பா அம்மாவை பார்த்துக்கணும், கல்யாணம், மனைவி, குழந்தை, வீடு, வாசல், ஊர் சுத்தம் எல்லாம் அந்த வயசுல தான் பண்ணணும். அந்த வயசுல தான் பக்தியும் நன்னா பண்ணணும். எல்லாம் சைடில் சைடில் பண்ணிட்டே இருக்க வேண்டியதுதான். எந்த வயசா இருந்தாலும் நிச்சயமா உடம்ப பார்த்துக்கணும். அந்தந்த வயசுல உடம்புல உண்டாகக்கூடிய மாறுதல்களை நீங்க ஒத்துக்கொள்ளணும். இதுல மாற்றமே கிடையாது. புரியுறதா? இந்த வயசான ஸ்திரீ நாமஜபம் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்கா, ஒரு குறை கிடையாது அவளுக்கு. அதனால எந்த நேரம் வேணா அழைப்பா. பிருந்தாவனத்துல இப்பெல்லாம் தான் கூட்டம், ஆட்கள்லாம். அப்பெல்லாம் பெரிய கூட்டம்லாம் கிடையாது. இருந்தாலும் நிறைய சாதுக்கள் தான் இருப்பா. இப்ப மாதிரி வண்டிகள்லாம் இல்லாத காலகட்டம். அதனால இந்த ஜாடு மண்டல் வந்து கரெக்டாக யமுனை ஆத்தங்கிற பக்கத்துல வேற இருக்கா. பிருந்தாவனத்துல எல்லாம் 6-7 மணிக்கெல்லாம் போய் செட்டில் ஆயிடுவாள். யாரோ சில பேர் பஜனை பாடிட்டு இருப்பா, அவ்வளோதான். இவன் அந்த எந்திரத்தை அரைச்சா அந்த கடகட கடகட கடகடன்னு சத்தம் வேற நன்னா கேட்கும். பிருந்தாவனம் முழுக்க எதிரொலிக்கும்.
இது பக்தாளுக்கெல்லாம் தெரியும். ஓ சரி, இன்னைக்கு இவ எப்பயோ தூங்கி எழுந்துட்டா அரைக்கிறா. அதாவது ஆரம்பத்தில் சில பேருக்கு அது கடுப்பா இருந்தது. அப்புறம் வயசானவள் பிச்சை எடுக்கல, யாரையும் ஏமாத்தலை, சரி பகவான வாழ்க்கையை நடத்துறான்னு விட்டுட்டா. எல்லாரும் பழகி போயிடுத்து. அவள் எப்போ வேணா அரைப்பா, அவ்வளோதான். அவளை இந்த டைம்ல தான் அரைப்பான்னு ஒரு சேவல் பொழுது விடிஞ்சா கூன்ற மாதிரிலாம் கிடையாது, அப்படியே பழகி போயிடுத்து. ஆனால் புதுசாக பிருந்தாவனத்தில் திடீர்னு என்னடா அது அடுத்த கிடக்கடான்னு சத்தம்லாம் வருது அப்படின்னு நினச்சிப்பான். ஆனால் நித்தியம் எல்லா நேரத்துலையுமே ராசலீலைன்றது அது பிருந்தாவனத்தில் நிதிவனம் சேவா கொஞ்சம் எல்லாத்துலேயும் உண்டு. அப்ப ஒரு நாள் ராதாராணி பார்த்தா, கிருஷ்ணா இது என்ன இது, இந்த ராசலீலையில ஒரு கடகட கடகட ஒரு அரைக்கிற சப்தம். கண்ணன் சொன்னா, அது ஒரு வயசான வள்ளி, அவ வயிற்று பழப்புக்காக அரைக்கிறா. கண்ணா, ஒரு வயசானவள் வயிற்று பழப்புக்காக அரைக்கிறா வாஸ்தவம். ஆனா இது ராசமண்டலத்துல ஒரே தொந்தரவா இருக்கே, அவளை முதல்ல போய் அரைக்கிறதை நிறுத்த சொல்லு அப்படின்னு சொல்லி உடனே கண்ணன் வேகமா வந்தான். ஏ பாட்டி, அரைக்காத நிறுத்து. அடே குழந்தை அறாணி, நான் பாட்டுக்கு அரைச்சுட்டு இருப்பேன். அது இவ்வளவு நாள் நாமஜபம் பண்ணதுக்கு, நாமஜபம் பண்ணிண்டே அதை அரைச்சதுக்கு அவ்வளவு அழகா கிருஷ்ணன் பிரத்யக்ஷத்துல வந்துட்டான். ஆனா அவளுக்கு பெருசா தெரியல. அந்த இது அரைச்சாதாண்டா எனக்கு வயிற்று பழப்பு, நீ யாருடா பயல, நான் தான் கிருஷ்ணன் வந்திருக்கேன். ஓ கிருஷ்ணா வா கண்ணா. அப்பா அப்படியே அந்த மங்களான பார்வையில் அப்படியே பார்க்கறான். நீலமேக சாமலனாக பீதாம்பரம் எல்லாம் உடுத்திண்டு சாட்சாத் மன்மத மன்மதன். ஆனா கொஞ்சம் பாலகிருஷ்ணனா வர அப்பதானே வயசானவளுக்கு பிடிக்கும். பாட்டி இது ராசமண்டலத்துல தொந்தரவா இருக்கு. யாரா சொன்னா? ராதாராணி. என் ராதே அப்படி சொல்ல மாட்டா, அவளுக்கு தெரியும் ராதே அப்படி சொல்ல மாட்டாளே. கண்ணன் கண்கள்ல லேசா கண்ணீர் வரதான். ஆனா அவனுக்கு தெரியும் ராதாராணிக்கு இது தொந்தரவெல்லாம் கிடையாது, இந்த பாட்டிக்கு அனுகிரகம் பண்ணணும்னு அவளுக்கு ஆசை. ஏன்னா வயசாயிடுத்து இல்லையா, அவள் இப்படி கஷ்டப்பட்டு உழைச்சு அவள் உடம்ப பார்த்துக்கணும்னு இல்லையே, அதுக்கு அனுகிரகம் கண்ணன் அல்லவா பண்ணணும் அப்படின்னு சொல்லி ராதாராணி அழகா சொல்லிட்டா. அது புரிஞ்சுண்டான் கண்ணன். இனிமேல் நீ அரைக்க வேண்டாம், அரைக்கலாம் அப்புறம் வயிற்று குழப்பம் நடக்கும், நான் வந்திருக்கேன் உன்னோட இந்த எந்திரத்து மேலே ஏறி நிற்கிறேன், நில்லு, நீ போனதுக்கப்புறம் திரும்பி அரைக்கிறேன், அவ்வளோதானே. இல்லை அதில் என் திருவடி அடையாளம் வந்துடும், சரி வரட்டும்.
அதுக்கப்புறம் அரைக்க, அதனால என்ன தொட்டுட்டு கண்ணில் ஊற்றிட்டு அரைக்கிறேன். ஆனால் ஓ பாட்டி இனி அரைக்க வேண்டாம், நீ வேண்டா கண்ணா, என் திருவடி அடையாளத்தை பார்க்கறதுக்கு எல்லாரும் வருவா, எல்லாரும் அதுக்கு தட்சிணை கொடுப்பா, அதுலேயே உன் வாழ்க்கையை நடத்து, இனி எந்திரத்திலாம் நீ என்ன அரைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி கண்ணன் அந்த எந்திரத்து மேலே ஏறி நின்று, அந்த கல் எந்திர கல் மேலே ஏறி நின்று தன் திருவடி அடையாளத்தை பதிச்சுட்டு பாட்டிக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போயிட்டான். இன்னைக்கும் அந்த எந்திரத்துல கண்ணனுடைய திருவடி அடையாளம் ஒரே ஒரு காலம் நின்னா அது அந்த கல்லுல அந்த இடத்துல மட்டும் அப்படி எண்ணெயை விட்டு பூசினா மாதிரி ஒரு கருப்பா இருக்கு. யாரும் பெயிண்ட்டும் பண்ணல, எண்ணெயும் பூசல. நான் தொட்டு பார்த்துருக்கேன், இப்ப கூட பார்த்தேன் ஒரு 10 நாளைக்கு டிசம்பர் கடைசியில் போயிருந்தேன். ஆமா, டிசம்பர் 30ஆம் தேதி இந்த ஜாடு மண்டல் போய் பார்த்தேனே. அப்ப கிருஷ்ண கிருப இன்னைக்கு அந்த கல்லில் உட்காந்துட்டு இருக்கு. அப்ப நீங்க எந்த வேலை பண்ணாலும், எந்த இடத்துல இருந்தாலும், எந்த நிலைமையில இருந்தாலும் ஸ்ரத்தையோட இருக்கும் பொழுது நிச்சயமாக கண்ணன் லீலை பண்ணுவான். அது நாங்கள் போகும்போது நன்னா அங்கே ஏதோ லட்டு வேற பண்றாங்க, என்ன வாசனை, பசங்கள்லாம் சொல்லிட்டே குருஜி என்ன வாசனை அப்படின்னு. அதுக்கப்புறம் நாங்கள் இன்னொரு கோவில்ல லட்டு பிரசாதம் வாங்கினோம். அப்ப அது சாப்பிட்டோம், இந்த லட்டு நாங்கள் பண்ணிட்டு இருந்தா வேற நாங்கள் பேசிட்டு இருந்தோம். அதனால இனிமேல் பெருக்கும் பொழுது, இல்லாட்டி கிரைண்டர்ல மாவரைக்கும் பொழுதோ, எந்த வேலை பண்ணாலும் கண்ணனுக்காக பண்ணுங்க. நிச்சயமாக உங்களுக்கும் ஒரு நாள் கிருஷ்ண அனுகிரகம் கிடைக்கும். ஸோ இதெல்லாம் தான் ஜாடு மண்டல் விஷயம். புரியுறதா? பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, கண்ணன் உங்களை அழைச்சிட்டு வந்து அனுகிரகம் பண்ணட்டும். ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா கிருஷ்ணா ராதே ராதே கிருஷ்ணா கிருஷ்ணா ராதே ராதே கிருஷ்ணா கிருஷ்ணா ராதே ராதே கிருஷ்ணா கிருஷ்ணா.
राधे। जय बोलो राधा रानी की जय। जय बोलो श्री कृष्ण कन्हैया लाल की जय। जय बोलो वृंदावन धाम की जय। जय बोलो यमुना मैया की जय। जय बोलो गोवर्धन गिरिराज की जय। जय बोलो जाडू मंडल की जय। जय बोलो आज की आनंद की जय। जय बोलो ज्ञानेश्वर माउली की जय। जय बोलो राष्ट्रगुरु समर्थ रामदास स्वामी की जय। जय बोलो शांति ब्रह्मम संत एकनाथ महाराज की जय। जय बोलो गोदावरी मैया की जय। जय बोलो छत्रपति संभाजी महाराज की जय। जय बोलो सद्गुरु एकनाथ जनार्दन स्वामी की जय। राधे कृष्ण।